இப்ப அந்த சம்பந்தப்பட்ட போலீசாருடைய குடும்பத்தினர் போய் தர்ணா பண்ணாங்கன்னு உட்கார்ந்து அவங்க வாயாலே சொல்றாங்கல்ல,
ம். ம்.
மேலெடுத்து உத்தரவுனாலே எங்க வீட்டுக்காரங்களாம் நடந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப மேலிடம்னா யார்? இந்த இந்த மாதிரி நடந்த இந்த மாதிரி பிரச்சனையை வந்து இந்த திமுக நிர்வாகிகள் உள்ள புகுந்து பணம் தரேன் போறேன்னு ஒரு பேரம் பேரம் பேசுறதா செய்திகள் வருது இல்ல. இவன் ஏன் உள்ள புகுந்தான்? இவங்க ஏன் பேரம் பேசுனாங்க?
ம்.
அதுக்கு அதுக்கு என்ன காரணம்? அதுக்கு ஏன் அப்படி பேசப்பட்டது? நேத்து முதலமைச்சர் வந்து சொல்றாருல்ல, நாங்க சிபிஐ வழக்குக்கு இது ஒப்படைக்கிறோம், நாங்க வழக்குக்கு எல்லாம் நாங்க வந்து என்ன சொல்றோம், சிபிஐ ஒப்படைக்கிறது, வழக்குக்கு நாங்க முழுமையான ஒத்துழைப்பு கொடுக்குறோம்ன்றார். வழக்குக்கு முழுமையா ஒத்துழைப்பு கொடுக்கணும்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முதலமைச்சர் அவங்க சார்ந்திருக்கக்கூடிய பார்ட்டி பேரம் பேசினதாக செய்திகள் வருது. அது அது குறித்து விசாரணை பண்ணாரா முதலமைச்சர்? ஒரு ஸ்பெஷல் டீம் போட்டு பண்ணாரா? யாரு பேரம் பேசப்பட்டது? நான் என்ன சொல்றேன், ஏங்க ஒரு எஸ்பி நாட்டுல எவ்வளவு கொலை கேஸ் எல்லாம் இருக்கு, ஒரு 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 ஒன்பதரை பவுன் நகையை வந்து ஒரு அம்மா காணா போச்சுன்னு சொல்றதுக்கு அந்த போலீஸ்காரன் கண்டுபிடிச்சு விசாரணை பண்ண விடாம இம்மிடியட்டா டிஎஸ்பி சொல்லி ஒரு வண்டியை கொடுத்து அனுப்புறான் அப்படின்னாக்கா அப்ப இந்த எஸ்பி வேற வேலை வெட்டியே கிடையாது அந்த ஆளுக்கு. அப்ப எவ்வளவு பிரஷர் இருக்குன்னு தான் அர்த்தம். இது இது ஈஸி அண்டர்ஸ்டாண்டிங் தானே இருக்கு.